தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். அன்னை மரியா புதிய நற்செய்தி அறிவிப்பின் விண்மீன். அன்னை மரியாள் துணை மீட்பர், இணை மீட்பர். ஜெபமாலை மாதம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி. இயேசு ஒருவர் மட்டுமே எல்லாரையும் ஒன்றிணைத்து மீட்பின் வேலையை செய்ய வைக்க முடியும். மீட்பின் பணியை செய்வதிலிருந்து யாரையாவது ஒதுக்கிவிட அவரால் முடியுமா? அவரால் யாரையும் ஒதுக்க முடியாது. யார் இந்த மீட்பின் பணியிலே இயேசுவோடும் அன்னை மரியாவோடும் ஒத்துழைத்து ஒருங்கிணைந்து வேலை செய்கிறார்களோ அவர்களே புதிய நற்செய்தி அறிவிப்பின் விண்மீன் ஆவார். இவ்வாறு ஒத்துழைப்பதில் நம் மரியன்னை நமக்கெல்லாம் மாதிரியாய் இருக்கிறார்கள். நம் அன்னையைப் போல் நாமும் இந்த மீட்பு பணியிலே ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பது அவசியமாகிறது. நீ அவ்வாறு மீட்பு பணியை நிறைவு செய்ய ஒத்துழைக்க விரும்பினால் கீழ்கண்டவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட அவருடைய சிலுவையின் அடியில் நில். அப்போது மட்டுமே உன்னுடைய மீட்பை நிறைவு செய்ய முடியும். அவருடைய அன்பு சீடர் யோவானை போல, அன்னை மரியாவை போல சிலுவை அடியில் நில். அதுவே மீட்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நமது எல்லா பாவங்களிலிருந்தும் மன்னிப்பு பெற அவருடைய திரு இரத்தத்தால் கழுவப்பட நாம் சிலுவை அடியில் நிற்பது அவசியமாகிறது. எனவே தான் அநேக நற்செய்தி அறிவிக்கும் சீடர்கள் சிலுவையை சுமந்து செல்வார்கள். எப்போதும் ஒரு சிலுவையை நம்மோடு வைத்திருப்பது சிலுவையின் ஆச்சரியம் தரக்கூடிய பலனை நமக்கு நினைவுபடுத்த உதவி செய்யும். நான் எப்போதும் சிலுவை அடியில் இருக்கிறேன் என்ற உணர்வை கொடுக்க அது உதவி செய்யும். நம் மீட்பை நேரடியாக அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள எப்போதும் நான் சிலுவை அடியில் இருக்கிறேன் என்ற உணர்வு தேவையாய் இருக்கிறது. இரண்டாவதாக, மரியன்னையை உன் அன்னையாக, அன்பு தாயாக ஏற்றுக்கொள். அது மீட்பை நிறைவடைய செய்யும். அன்னை மரியாளின் மகனாக, மகளாக அவர்களை நம் தாயாக ஏற்றுக்கொள்ள சிலுவையின் அருகில் அவர்களோடு நிற்க வேண்டும். இந்த ஒரே காரணத்திற்காகவே கடவுள் என்னை இங்கே வைத்துள்ளார். அன்னை மரியாவின் மாதிரியை பின்பற்றி கடவுளிடம் திட்டத்தின் நான் ஒத்துழைக்க மற்றவர்களை சிலுவை அருகில் கொண்டு வருவதன் மூலம் நம் குருவும் ஆண்டவருமான இயேசுவின் தாகத்தை தணிக்க வேண்டும். அப்போதுதான் மீட்பு நிறைவடையும்.
மீட்பை நிறைவடை செய்ய நம்மளுக்கு விருப்பமா? உங்களுக்கு விருப்பமா? கடவுளின் திட்டத்தோடு ஒத்துழைப்பதுதான் மீட்பின் நிறைவுக்கு அழைத்துச் செல்லும். இந்த ஒரே நோக்கத்திற்காகவே நாம் இங்கு இருக்கிறோம். மீட்பை நிறைவடைய செய்ய நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். புனித பவுல் சொல்லுகிறார், இப்பொழுது உங்கள் பொருட்டு துன்புறுப்படுபவர்கள் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். கிறிஸ்து தம் உடலாகிய திருச்சபைக்காக வேதனையுற்றார். அவர் மேலும் பட வேண்டிய வேதனையை என் உடலில் ஏற்று நிறைவு செய்கிறேன். கொலோசியர்ஸ் 1:24. இயேசுவின் பாடுகளின் குறைவாய் இருப்பதை என் உடலில் தாங்கும்போது நான் மீட்பை நிறைவடைய செய்கிறேன். யோவானை ஏற்றுக்கொள்வதன் மூலம் மரியன்னை மீட்பை நிறைவு செய்தார்கள். அதேபோல் மரியன்னையை ஏற்றுக்கொள்வதன் மூலம் யோவான் மீட்பு பணியை நிறைவு செய்கிறார். நம் எல்லோரிடமும் இதுவே நடைபெற வேண்டும். ஆகையால் மீட்பு பணியில் ஒத்துழைப்பதன் மூலம் நாம் அனைவரும் இதில் ஈடுபட வேண்டும். நீங்கள் தயாரா? நீங்கள் ஒவ்வொருவரும் முக்கியமானவர்கள். மீட்பின் பணியை நிறைவடைய செய்ய நாம் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரியே வாழ்க. ஆண்டவராய் இயேசுவே, நாங்களும் சிலுவையின் அடியில் உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு உமது மீட்பை நாங்கள் முழுவதும் உணர்ந்து அதனை பிறருக்கு கொடுக்க ஆண்டவரே உமது மீட்பை நாங்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள தூய ஆவியால் எங்களை நிரப்பியருளும். எங்கள் ஒவ்வொருவருக்காகவுமே நீர் ரத்தம் சிந்தினீர். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் சிலுவை அடியில் நாங்கள் நின்று அன்னையே எங்கள் தாயாக அம்மாவாக ஏற்றுக்கொண்டு நல்ல சீடராக ஆண்டவரே உமது மீட்பில் நாங்களும் பங்கு பெற்று அதனை பிறருக்கும் கொடுத்து அநேக ஆன்மாக்களை உம் பாதம் கொண்டு வந்து சேர நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களை ஆசீர்வதியும். மரியே வாழ்க.